இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்துல, கிறிஸ்தவ சபைகளில எழுப்புதல் இல்லாம அநேகர் பாவத்திலையும் அடிமைத்தனத்திலையும் கர்த்தருக்காக வாழ முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கேட்கிறவர்களாய் மாத்திரம் இருக்கிறது தான். கேட்கிறவர்களாக மாத்திரம் அல்ல, அதன்படி செய்கிறவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். இதை யாரு தான் நமக்கு உதவி செய்வா? ஆவியானவர். இது யார் நமக்கு உதவி செய்வா? ஆவியானவர். ஒரு கணவன் மனைவி, ஒரு கிறிஸ்தவ கப்பல் இருந்தாங்களாம். அவங்களோட வாழ்க்கையில அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே சண்டை, எப்ப பார்த்தாலும் சண்டை, பிரச்சனை, அழுக, வேதனை. பாதி நாள் இவங்க அவங்க அம்மா வீட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் கிறிஸ்டின், ரெண்டு பேரும் சர்ச்சுக்கு வருவாங்க. அப்ப ஒரு நாள் இந்த மகள் கண்ணீரோடு கூட ஆவியானவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் பேசினாரா, நீ அடிக்கடி சர்ச்சுக்கு போற, நிறைய கேட்குற, ஆனால் கேட்கறது உன் வாழ்க்கையில நீ செய்யவே இல்லை, அதனால தான் உன் வாழ்க்கையில இந்த கண்ணீர் என்று ஆண்டவர் பேசும்போது, என்ன ஆண்டவரேன்னு கேட்கும்போது சின்ன காரியம் அதே தான் திரும்ப உன் கணவன் செய்கிற சின்ன சின்ன காரியத்தை உன்னால என்ன செய்ய முடியல, மன்னிக்க முடியல. அதே போலதான் கணவனுக்கு மனைவி செய்யற சின்ன சின்ன காரியங்களை மன்னிக்க முடியல. இதனால இன்றைக்கு வரைக்கும் அந்த குடும்பத்துல பிளவு இருக்கிறது. ஜெபிச்சாங்களாம், நான் கேட்கிறவனாய் மட்டுமல்ல, கேட்கிறதன்படி நடக்க எனக்கு உதவி செய்ய. என்னைக்கு நம்ம அதை செய்ய ஆரம்பிச்சிடுறோமோ அன்னைக்கே, அன்னையிலிருந்து பிசாசானவனோட வாழ்க்கையில வரவே முடியாது. வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்க, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி.